நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நண்பர்களே, இன்று வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு மிகுந்த எதிர்பார்ப்புக்கிடையில் நமது my V three ads M D அவர்கள், அதாவது எம்டிக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு பெயில் கிடைக்க போகிறதில்ல, ஒரு சாதாரண மனிதருக்கு கிடைக்க போகின்ற மாதிரி பெயில் கிடைக்க போவதில்லை. ஒரு சிறப்பு வாய்ந்த மெரிட்டுடன் அவருக்கு வந்து பெயில் கிடைக்க போகுது. மெரிட் ஏன் அந்த மெரிட்டுனா, தன்னுடைய கம்பெனி எந்த விதத்துலேயும் தப்பு செய்யலை, அதே மாதிரி நானும் தப்பு செய்யலை, எனது உறுப்பினர்களுக்கு மாதம் மாதம் நான் சரியான முறையில் தான் பணம் கொடுத்துருந்தேன், சரியான பாதையில் தான் வழி நடத்தினேன் அப்படின்ற முறையில் வந்து அதை பேஸ் பண்ணி அவர் பெயிலுக்கு வாங்க போகிறார், பெயில் கிடைக்க போகுது. இதற்காக சிறப்பு வாய்ந்த ஒரு மூத்த வழக்கறிஞர் வந்து வச்சுருக்கிறாங்க. நாமெல்லாம் நினச்சோம் திங்கக்கிழமை வெளியே வந்துடுவார் அப்படின்னு, பெயில் அப்ளை பண்ண உடனே வெளியே வந்துடுவார் அப்படின்னு நினச்சோம். ஆனால் அது ஒரு சாதாரணமான விஷயமா போயிட்டுருக்கோம். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நான் வந்து எந்த விதத்துலேயும் தப்பு செய்யாதவன், நான் அதை ப்ரூவ் பண்ணிட்டு பெயில் வாங்கிட்டு வரேன், அதுவும் வந்து மெரிட்டில் வரேன், மெரிட்டு பெயிலில் வரேன் அப்படின்னு சொல்லி தற்போது அதற்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. சரிங்களா? அப்போது நல்லா நோட் பண்ணிக்கிங்க. நாம் வந்து நமது my V three உறுப்பினர்களுக்கு நம்முடைய பிரச்சனை எப்போ வருவார், எப்போ வருவார், எப்போ வருவார். ஆனால் அவர் எம்டி அவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு யுகமாக தான் இருக்கும். ஏன்னா ஜெயில் வாழ்க்கைன்றது அது ஒரு சாதாரண ஜெயிலில் இருக்கும்போது மிகுந்த கடுமையான மன உளைச்சலில் இருப்பார். பட் இருந்தாலும் அவர் தன் மீது எந்தவித தவறும் நடக்கலை, எந்தவித குற்றமும் இல்லை, நான் நிரூபிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பேசிக் கான்செப்ட் அதுதான்.
ஆனால் நமக்கு என்ன பிரச்சனைனா, வந்துட்டாருன்னா சீக்கிரமாக பணம் போட்டுருவார். அதேமாதிரி வந்து பார்த்தோன்னா நம்ம இருக்கிற கஷ்டம்லாம் தீர்ந்து போயிடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடன்காரனுக்கு கடன் கொடுத்துடலாம், இஎம்ஐக்கு வட்டி கட்டலாம். இது மாதிரி விஷயத்த நம்ம யோசனை பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அவர் வந்து லைஃப் லாங்காக என் மீது எந்த குற்றமும் இல்லை அப்படின்னு நிரூபிச்சுட்டு வர்றதுக்காக ஒரு ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. இப்போ இதற்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொருளைகள் வேறு, சரிங்களா? என்ன பொருளைகள்னால், எம்டி வந்து தலைமறைவாக இருக்கிறாரு, வெளியே வந்துட்டார், இன்னும் உறுப்பினர்கிட்ட பேசலை, முகம் காமிக்கலை அப்படின்னு சொல்லி இது ஒரு இஷ்யூஷாக வந்து போயிட்டுருக்கு, இஷ்யூ போயிட்டுருக்கு. இது மட்டும் இல்லாத நமது பெரிய பெரிய யூடியூப் சேனல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, நிறைய நமது my v three ads நிறுவனம் ஸ்கேமு, பொய். ஏன்னா அவங்களுக்கு ஒரு டைம் கிடச்சிது, இதை பயன்படுத்திக்கினாங்க. எப்போ நமது நிறுவனத்து மீது ஏதாவது குற்றம் வரும் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அது இந்த டைமில் வந்துச்சு, இந்த ஆறு மாதத்தில். அதால் வந்து அவங்க இஷ்டத்துக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பரப்பிவிட்டாங்க. இது மட்டும் இல்லாத வெயில் வேறு தள்ளி போகுதுன்னு வேறு சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ எல்லா வதந்திகள் தான், சரிங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, நமது my v three உறுப்பினர்களுக்கு நம்மளுடைய தேவைகள் இருக்கட்டும், நம்மளுடைய தேவைகள் இருக்கட்டும். இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டோம், கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக நம்ம என்ன பண்ணிட்டோம், வெயிட் பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரம்தான், சாரி கொஞ்சம் காலம்தான், கொஞ்சம் நாள் நாட்கள் தான். இந்த கொஞ்ச நாட்களில் கண்டிப்பாக காத்திருந்தோம்னா நமக்கு என்னவோ கிடைக்க போகின்ற வெற்றி மாதிரி இருக்கும், சரிங்களா? அவர் கிடைக்கிற வெற்றி வந்து நமக்கு கிடைக்கிற வெற்றி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதால் நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். ஏன் வந்து டிலே ஆகுது, ஏன் டிலே ஆகுது, ஏன் பணம் வந்தால் தானே பணம் கொடுக்க முடியும் அப்படின்லாம் நீங்கள் சொல்லாதீங்க. நமது my v three ads உறுப்பினர்களை சொல்கிறேன். அதால் நண்பர்களே கொஞ்சம் பொறுத்துருங்கள். எல்லாருக்குமே எதிர்பார்ப்பு இருக்குது.
எல்லாருக்குமே எதிர்பார்ப்புகள் இருக்குது, தேவைகள் இருக்குது. இந்த நிலையில் தான் நம்ம என்ன பண்ணுறோம், மிகுந்த எதிர்பார்ப்போடு நம்ம எம்டி வர வைக்கிறதுக்கு பார்க்குறோம். நமக்கு தேவையில்லைன்னா எம்டி எப்போ வேணாலும் வரட்டும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு விட்டுருவோம். சரிங்களா? ஆனால் நம்ம பேட் லக்கு, நம்ம நினைக்கும் போது எம்டி வர மாட்டேன்றார், அதுதான் ஒரு பிரச்சனை. ஆனால் திடீரென்று இந்த ஒரு விஷயம் வரத்தான் போகுது. எம்டி வந்து ரிலீஸ் ஆகிட்டா இருந்தால் வரப்போகுது. நம்ம நினைக்காத நேரத்தில் எம்டி வந்து என்ன பண்ண போகிறாரு, வரதான் போகிறாரு. சரிங்களா? ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாலாம் ரொம்ப அப்படியே பதட்டத்தில் ஹை பிபியில் எல்லாருக்குமே இருந்திருக்கும். அந்த மண்டே திங்கக்கிழமெலாம் பயங்கரமாக எல்லாருக்குமே நமது my V three ads உறுப்பினருக்கு எல்லாருக்கும் சர்றன்னு பிபி ஏறி இருக்கும். ஏன்னா ஐயோ வருவாங்களா வரமாட்டாங்க, வருவாங்களா வரமாட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி எந்த வித ஒரு அப்டேட்டே இல்லை. ஏழு மணிக்கு வரேன்னாங்க, பதினோரு மணிக்கு வரேன்னாங்க, எந்தவித அப்டேட்டுமே இல்லை. அப்படியே அந்த பிபின்றது இன்னும் இன்க்ரீஸ் ஆச்சு எல்லாருக்குமே, இன்க்ளூடிங் மீ. சரி, ஆனால் வந்து இவ்வளோ வேலைகள் நடந்திருக்கு. நேற்று நமக்கு ஆதரவாக பேசக்கூடிய ஒரு யூடியூப் சேனலில் சொன்ன பிறகு தான் நமக்கு வந்து தெரிய வருகிறது இவ்வளோ விஷயங்களை நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி. அதால் தாங்க எது எப்படி இருந்தாலும் சரி, நமது எதிர்பார்ப்பு வீண் போகாது. நமது எம்டி வெளியே வரத்தான் போகிறாரு. சரிங்களா? அதால் கொஞ்சம் சைலண்ட்டாக இருங்க. அதாவது இன்னும் ஒரு மூணு நாள் மூணு நாலு நாட்களில் கண்டிப்பாக எம்டி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து அந்த லீகல் பிரச்சனையாக வந்து, அதாவது லீகலுக்கு ஒரு டைம் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எடுத்தம் கவுத்தமும் பண்ண முடியாது, அதுக்குன்னு ஒரு டைமிங் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டைமிங் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக முன்ன பின்ன இருக்கும் அவசரம். ஆனால் கண்டிப்பாக நமது எம்டிக்கு வந்து பெயில் கிடைக்கும், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காலம் அமைதியாக இருங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.